வாழ்க வளமுடனுங்க. ஆதிரா கார்டனில் இன்றைக்கி நம்ம கோதுமை புல்லிருந்து ஒரு நல்ல ஹெல்த் ட்ரிங்க் தயாரிக்கலாம் வாங்க. நான் ஒரு டம்ளருக்கு தேவையான அளவு புல் எடுத்துக்கிறேன். இதில் அதிக விட்டமின்கள் இருக்குது, பி விட்டமின் அதிகமாக இருக்குது. இது ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் எடுத்துக்கிட்டால் நார்மல் ஆயிரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, சுகர் பேஷண்ட், ஹார்ட்டு ப்ராப்ளம் உள்ளவங்க இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் தேவையான அளவு எடுத்துட்டேங்க. இதை நம்ம தயாரிப்போம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் டாக்டருடைய அட்வைஸு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்குங்க. கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை எடுத்துக்க கூடாதுங்க. மற்றபடி இதில் பார்த்திங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை இந்த வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க பொதுவாக எந்த பிரச்சனைனாலும் இதை எடுத்துக்கலாங்க. நல்லா எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. இதுக்கு தேவையானது நான் புல்லுக்கு தேவையானது கொஞ்சம் சிறிதளவு இஞ்சி, தேங்காய், நாட்டு சர்க்கரை மூணும் எடுத்துருக்குறேங்க. இந்த மூணையும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்குவோம். இப்போது குழந்தைங்கள்லாம் குடிக்கலாமா அப்படின்னு பார்த்தா இது டாக்டர் அட்வைஸ் கேட்டு குழந்தைகள், கர்ப்பிணிகள் கண்டிப்பாக டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்க வேண்டாங்க. ஏன்னா அது சைடு எஃபெக்ட் ஏதாவது வரலாம். அதனால் நீங்கள் டாக்டர் அட்வைஸ் கேட்டு நீங்கள் இதை எடுத்துக்குங்க. கொஞ்சம் சுவையாக இருக்கணுங்கிறக்காக தான் நான் தேங்காயும் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை நம்ம வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. க்ரோ பேக்கில் கொக்கோபீட் மட்டும் போதும், மண் கூட தேவையில்லைங்க. க்ரோ பேக்கில் எடுத்து நீங்கள் வளர்த்திக்கலாம். ஒரு 10-15 ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளேயே வந்துடும். இப்போ ஜூஸ் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இது வீட்லேயே முயற்சி பண்ணுங்கள். தேவைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்திக்குங்க. இப்போ அது வேண்டாம் அப்படின்னா நம்ம நாட்டு சர்க்கரை சுகர் பேஷண்ட்டெல்லாம் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ தேவையானவங்க எடுத்துக்கோங்க. நல்லா சுவையான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை வீட்டில் முயற்சி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.